என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு ரெமடி தான், ஹோம் ரெமடி ரெடி பண்ண போகிறோம். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஹோமம் 200 கிராம்ஸ் எடுத்திருக்கோம். கருஞ்சீரகம் 200 கிராம்ஸ், 100 கிராம் வெந்தயம், இது எல்லாமே எடுத்திருக்கோம். இதெல்லாமே கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அனல் கம்மியாக வச்சுட்டு வறுத்துருங்க. இந்த பவுடரை டெய்லியும் ஒரு டேபிள் ஸ்பூன் நார்மலாகவே சாப்பிட்லாம். இல்லைன்னா தண்ணியில் கலந்தும் குடிக்கலாம். ரொம்ப நல்லது. சுகர் கண்டிப்பாக குறையும். கருஞ்சீரகம் ரொம்பவும் நல்லது உடம்புக்கு. நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வெந்தயமும் உங்களுக்கு தெரியும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் நல்லது. சுகரை கண்ட்ரோல் பண்ணும். ஹோமமும் சுகரை கண்ட்ரோல் பண்ணும். இது மூணுமே சேர்த்து நம்ம வறுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நல்லா அனல் கம்மியாக வச்சுட்டு வறுத்துருங்க. சுகருக்கு பாய் சொல்லிவிடுங்க. இந்த மாதிரி பவுடரை சாப்பிடுங்க. நம்ம வீட்டிலேருந்தே ஹோம் ரெமடி ரெடி பண்ணி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. எல்லாத்தையும் வறுத்து எடுத்து ஆற வச்சிடலாம். நல்லா சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை நம்ம அரைச்சிடலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு எல்லாத்தையும் அரைச்சாச்சு. ரொம்பவும் வெரி வெரி யூஸ்ஃபுல்லான மருத்துவ குணம் நிறைந்த கருஞ்சீரகம், வெந்தயம், ஹோமம் மூன்றுமே பவுடர் பண்ணிட்டோம். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.